வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் விதவிதமான தெய்வ விக்கிரகங்கள் கொண்ட பித்தளை விளக்குகள் இருக்கிற அமைப்புகளை இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு ஒரு விளக்கோடைய விளக்கமும் நான் கொடுத்துருக்கேன்.
இப்போ நம்ம பார்க்குறது மீனாட்சி அம்மன் விளக்கு. நான் தீவிரமான மீனாட்சி பக்தைன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் என்னுடைய பூஜை அறைக்காக நான் இந்த விளக்கை முதல் முதல்ல டிசைன் பண்ணி வாங்கினேன். அதுக்கப்புறம் இது நிறைய பேருக்கு பிடிச்சதுனால இதை கஸ்டமர்ஸ்க்கும் செஞ்சு கொடுக்குறோம். இந்த விளக்கோட ஹைட்டே வந்து ஒரு அடிக்கு மேலே இருக்கும். அழகான திருவாச்சி வச்சு மீனாட்சி அம்மனுடைய நின்ற கோலம் கையில் கிளியோட எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். பக்கத்தில் ஒரு பக்கம் அவங்களுடைய பையன் விநாயகர் இருக்கார், இன்னொரு பக்கம் முருகர் இருக்கார். ரெண்டு குழந்தைங்களும் இந்த இடத்துல எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த விளக்கோட ஹைட் நான் முதலே சொன்னபடி ஒரு அடிக்கு மேலேயே இருக்கும். வெயிட்டு ரெண்டு கிலோ அறநூறு கிராம் வெயிட் இருக்குது. இதோட விலை டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் மேலே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்கப்படும். அடுத்து நம்ம பார்க்குறது கல்ப விருட்ச விளக்கு. இந்த விளக்கு நீங்கள் எல்லாருமே இந்த மரத்தை மட்டுமே வச்சே பார்த்துருப்பீங்க. இது நாங்கள் டெம்பிள் டாய்ஸுக்காக டிசைன் பண்ண ஒரு விளக்கு. இதில் அழகாக ஒரு பசு கன்று ரெண்டுமே இருக்கும். ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. இந்த விளக்கு ஆக்சுவலாக வீடியோவோட நேரில் நீங்கள் வச்சு பார்க்கும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மரத்தோட அமைப்பு பாருங்கள், நல்ல ஆழமான குழிவான விளக்கு. மேலே பசு கன்று, அது மேலே இருக்கிற அந்த துணியில் அழகான விநாயகர் பொறிக்கப்பட்டிருக்காரு. மேலே கல்ப விருட்சம், இவ்வளவும் சேர்ந்து ஒரு அழகான விளக்கு இது. இதோட ஹைட்டு ஒன்பது இன்ச்சு கிட்ட இருக்கும். வெயிட்டு ஒன்றரை கிலோ கிட்ட இருக்குது. சிவன் பார்வதி பிரதோஷ விளக்கு. இந்த விளக்கில் ரொம்ப அழகாக சிவனும் பார்வதியும் நந்தி மேலே பிரதோஷ கோலத்தில் அமர்ந்திருப்பாங்க. இந்த சிவன் ராத்திரிக்கு ஏற்ப ஒரு அழகான விளக்கு இது. ரொம்ப நேர்த்தியான வேலைப்பாடு. இந்த பின்னாடி உள்ள திருவாச்சியும் வந்து நம்ம கலட்டுற மாதிரி ஒரு அமைப்பில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. விளக்கும் ரொம்ப ஆழமான விளக்கு. நிறைய நேரம் ஏற்றி நாம் உபயோகப்படுத்தலாம். பிரதோஷ விளக்கோட ஹைட்டு வந்து கிட்டத்தட்ட பத்து இன்ச்சு இருக்கும். விட்த்து நாலரை இன்ச்சு, எடை ரெண்டு கிலோ அறநூறு கிராம்.
இப்போ நம்ம பார்க்குறது இந்த பங்குனி மாதத்துக்கே உரிய சிறப்பான முருகப்பெருமானுடைய விளக்கு. எவ்வளோ ஜோராக முருகன் வள்ளி தெய்வானையோடு வந்திருக்கார் பாருங்கள். அந்த திருவாச்சியோட அமைப்பு பிரம்மாண்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரெண்டு பக்கமும் வேல், அந்த வேலில் அழகான அந்த பட்டை போட்டிருக்காங்க. எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது பாருங்கள். இந்த முருகன் விளக்கோட ஹைட்டு ஏழு இன்ச்சு, அகலம் அஞ்சரை இன்ச்சு, எடை ஒன்றரை கிலோ இருக்கும். வேலை ரொம்ப திருத்தமான வேலை. இதோட விளக்கு பகுதி அஞ்சரை இன்ச்சுங்கிறதுனால ரொம்ப அகலமான ஒரு பகுதி. ஏன்னா இதில் மூன்று சிலைகள் இருக்கிறதுனால இந்த விளக்கோட இந்த பகுதியும் அகலமாகவே இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான க்யூட்டான ஒரு பெருமாள் விளக்கு. சின்ன சைஸ் தான். சின்ன பூஜை அறை வச்சுருக்கிறவங்க இந்த பெருமாள் விளக்கை ரொம்ப அழகாக ஏற்றலாம். பெருமாளுடைய முகம், திருவடி சேவை, ஹஸ்தம், பாதம், சங்கு, சக்கரம் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல கோல்ட் கலர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. நல்லாவே விளக்கு ரொம்ப நேரம் எரியறதுக்காக நல்ல ஒரு குழிவான அமைப்பும் கூட. இந்த விளக்குடைய வெயிட்டு ஐநூறு கிராம் இருக்கும். இதோட ஹைட் பார்த்தோம்னா நைன் இன்ச்சஸ் இருக்குது. விட்த்து மூணு இன்ச்சு. மினி பெருமாள் விளக்கு. அடுத்து ஒரு பிரமாதமான பாலாம்பிகை விளக்கு. பாலாம்பிகைக்காக இந்த விளக்கு நான் டிசைன் பண்ணேன். இதோட திருவாச்சி அமைப்பு பாருங்கள். இந்த சிலை ஆக்சுவலாக மோல்டில் பண்ணதில்ல, ஹேண்ட்மேட் சிலை. அது நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ திருத்தமாக இருக்குன்னு. அந்த தலைமுடியோட வகிடு கூட அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த பொட்டு, அந்த கையில் இருக்கிற ஒரு ஒரு விரல்கள், அந்த கையில் இருக்கிற ஏடு, பாலாமாவோட ஜடை, அந்த பாதம், கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கிற அமைப்பு எல்லாமே ரொம்ப திருத்தமாக இருக்குது இந்த விளக்கில். இது சின்ன விளக்கு தான், ஆனால் ரொம்ப அம்சமான ஒரு அமைப்பு. இன் இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி காமிச்சதுலேயே என்கிட்ட எது பெஸ்ட்டுன்னு கேட்டால் நான் இதை தான் நான் சொல்லுவேன். பாலாம்பிகை விளக்கு. இதோட ஹைட் ஆறரை இன்ச்சு, விட்த்து மூன்றரை இன்ச்சு இருக்கும். வெயிட் எண்ணூற்றி எண்பது கிராம். பியூர் பிராஸில் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஒரு ரேரான விளக்கு. மகாலட்சுமிக்கு நம்ம நிறைய விளக்கு பார்த்துருப்போம். ஆனால் அன்னை சரஸ்வதிக்கு நிறைய விளக்குகள் அவ்வளவோ பார்த்ததில்லை. இதை மனசில் வச்சு சரஸ்வதிக்காக பண்ண ஒரு அழகான விளக்கு. சரஸ்வதி அன்ன வாகனத்தில் உட்காந்துருப்பாங்க பாருங்கள். அந்த கையில் இருக்கிற வீணை, விரல்கள், கால்கள், அந்த சேலையுடைய மடிப்பு எல்லாமே ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. திருவாச்சியும் ரொம்ப அம்சமாக வந்திருக்கு.
இந்த விளக்குடைய அகலமும் ரொம்ப அம்சமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சின்ன விளக்கு தான், ரொம்ப அழகாக நம்மளோட பூஜை அறையில் ஏற்றுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதோட ஹைட் ஆறு இன்ச்சு, விட்த்து மூணு inch, weight seven hundred grams. Saraswati விளக்கு அன்னபக்ஷி வாகனத்தில். இப்போ நம்ம பார்க்குறது மீனாட்சி விளக்குலேயே சின்ன விளக்கு. நான் முதல்ல காமிச்சது ஒரு பிரம்மாண்டமான சைஸு. இது இப்போ நான் காமிச்ச பாலாம்பிகை, சரஸ்வதி அவங்கள மாதிரி ஒரு சின்ன சைஸு. சின்ன சைஸ்னாலும் ரொம்ப நேர்த்தியான சிலை, திருத்தமான அமைப்பு. அந்த கிளியில் மேலே உள்ள அந்த ரக்கைகள் கூட அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. திருவாச்சி விளக்குடைய அமைப்பு எல்லாமே ரொம்ப அம்சமாக அமைஞ்சிருக்கு. இந்த மீனாட்சி அம்மாவுடைய ஹைட் ஆறரை இன்ச்சு, விட்த்து மூணு இன்ச்சு, வெயிட் எழுநூற்றி அஞ்சு கிராம். இது உங்கள் பூஜை அறைக்கு ஏற்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அழகான திருத்தமான மீனாட்சி விளக்கு. இப்போ நம்ம பார்க்குறது நந்தி சிவபெருமானுடைய சிவலிங்கம் இருக்கிற மாதிரியான அமைப்பில் உள்ள ஒரு பிரதோஷ விளக்கு. இதுவும் சின்ன விளக்கு தான். இதோட ஹைட் அஞ்சரை இன்ச்சு, விட்த்து மூணு இன்ச்சு, வெயிட் அறநூறு கிராம். ரொம்ப சின்னதாக இல்லை, ரொம்ப பெருசும் இல்லை, ஒரு மீடியமான சைஸ். அழகாக பூஜை அறையில் வைக்கலாம். சிவன் ராத்திரிக்கு ரொம்ப ரொம்ப அம்சமாக ஏற்றலாம். நந்தி அந்த விளக்குக்கு நடுவில் அமைக்கப்பட்டிருக்கிறதுனால இதோட ரூபம் ரொம்ப அம்சமாக இருக்கும். பிரதோஷ விளக்குலேயே இது ஒரு கேட்டகரி, சிவலிங்கம் வச்ச மாதிரி. நான் முதல்ல காமிச்சது சிலை அமைப்பு, இதில் லிங்க சொரூபம், நடுவில் நந்தி இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது அன்னை வராகிக்கான ஒரு பிரம்மாண்டமான விளக்கு. இந்த விளக்கோட அமைப்பு பரா பிரகாரமாக பார்த்தீங்கன்னாவே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கோவிலில் ஏற்றுறது மாதிரி மிகவும் பெருசு, அதே மாதிரி பிரம்மாண்டமும் கூட. இதோட ஹைட் ஒன்பது இன்ச்சு, அகலம் அஞ்சு இன்ச்சு, வெயிட் ரெண்டு கிலோ எண்ணூறு கிராம். இதோட திருவாச்சி அமைப்பே ரொம்ப பிரம்மாண்டம். அம்மாவுடைய ரூபம் அம்சமாக வந்திருக்கு. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். முன்னாடி ரெண்டு சிங்கம் அவ்வளோ மெஜஸ்டிக்காக இருக்குது. ஒரு அம்சமான அமர்க்களமான விளக்குன்னு இந்த விளக்கை நான் சொல்லுவேன். வராகி அம்மன் விளக்கு சிங்க அமைப்போட. இது இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற படி விளக்குகள். இதில் மூணு, அஞ்சு, ஏழுன்னு எல்லா கணக்குலேயும் எங்ககிட்ட படி விளக்குகள் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது அஞ்சு படி.
இந்த அஞ்சு படியை ரெண்டு பக்கம் ஏற்றி நடுவில் விக்கிரகம் வைக்கும்போது கோவில் விக்கிரகங்கள் மாதிரி ரொம்ப அமர்க்களமாக இருக்கும். எங்களுடைய பூஜா வீடியோஸில் நான் ஏழு படி விளக்கு நிறைய ஏற்றிருப்பேன். கோவில் கர்ப்ப கிரகத்தில் ஏற்றின மாதிரி இந்த ரெண்டு படி விளக்கை வச்சு நடுவில் எந்த ஒரு தெய்வ விக்கிரகத்தையும் வைக்கும்போது மிக பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ரீகேப்பாக எல்லா விளக்குகளையும் காமிக்கிறேன். பிரதோஷ விளக்கு, முருகன் வள்ளி தேவயானை வேல் அமைக்கப்பட்ட விளக்கு, படி விளக்கு, நடுவில் பிரம்மாண்டமான மீனாட்சி அம்மன் விளக்கு, முன்னாடி பிள்ளையார் முருகன், பிரம்மாண்டமான அன்னை வாராகியின் விளக்கு, சிங்க வாகனத்தில் கீழே ரெண்டு சிங்கம் ரெண்டு பக்கமும் இருக்குது. மீனாட்சி அம்மன் சின்ன ரூபத்தில், அன்னை சரஸ்வதி அழகான அன்னை சரஸ்வதி ஒரு அழகான அன்ன வாகனத்தில் அமர்ந்திருக்காங்க. கல்ப விருட்சம் பசுமாடோட கன்று இருக்கிற மாதிரி, பெருமாள் விளக்கு, பாலாம்பிகை விளக்கு, சிவபெருமான் நந்தி விளக்கு. இதில் உங்களுக்கு எந்த விளக்கு வேணும்னாலும் மேலே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.